மது, கஞ்சா இரண்டும் எந்த அளவுக்கு சீரழிக்கின்றன என்பதற்கு முத்துக்குமார் படுகொலைதான் சான்று என்று anbumani ஆவேசமாக பேசியுள்ளார். மதுரையில் காவலர் முத்துக்குமார் குடிபோதையில் கொலை செய்யப்பட்டதற்கு anbumani ramadoss கண்டனமும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் anbumani ramadoss தெரிவித்துள்ளார். அதோடு சேர்த்து மதுரை மாவட்டம் முத்தையன்பட்டி என்ற இடத்தில் அரசு மதுக்கடையில் மது அருந்தும் போது குடிபோதையில் ஏற்பட்ட தகராறில் உசிலம்பட்டி காவல் நிலைய காவலர் முத்துக்குமார் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குடிபோதையில் நிகழ்ந்த இந்த குற்றம் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. முத்தையன்பட்டி அரசு மதுக்கடையில் காவலர் முத்துக்குமார் மது அருந்திக் கொண்டிருந்த போது அருகில் மது குடித்துக் கொண்டிருந்த அடையாளம் தெரியாத சிலருடன் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அங்கேயே மோதல் முடிந்தாலும் கூட போதையில் இருந்த எதிர்கும்பல் முத்துக்குமாரை பின்தொடர்ந்து சென்று வெட்டியும் கொலை செய்துள்ளது. மேலும் முத்துக்குமாரை கொலை செய்த கும்பல் கஞ்சா வணிகத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் கஞ்சா வணிகத்தை கைவிட்டு திருந்தும்படி முத்துக்குமார் அறிவுரை வழங்கியதால் தான் இந்த கும்பல் ஆத்திரமடைந்து மதுக்கடையில் படுகொலை செய்திருப்பதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மது, கஞ்சா ஆகிய இரண்டும் சமூகத்தை எந்த அளவுக்கு சீரழிக்கின்றன என்பதற்கு இந்த ஒரு கொலைதான் சான்று என்றும், மது மனிதனை மிருகமாக்கும் என்றும், மக்களை காக்க மதுவை ஒழிக்க வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அதை அரசு பொருட்படுத்தாதன் விளைவுதான் ஒரு காவலருடைய உயிர் பறிபோயிருக்கிறது. எந்த குற்றமும் செய்யாத அந்த காவலருடைய குடும்பம் ஆதரவின்றி நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறது. இதற்கு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடைபெறும் பெரும்பான்மையான குற்றங்களுக்கும் கொலைகளுக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுதான் காரணம் என்று புள்ளி விவரங்களும் தெரிவிக்கின்றன. மது அருந்துவதால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டுக்கு 2 லட்சம் பேர் உயிரிழப்பதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. மக்கள் நலனா மது வணிகமா என்ற வினா எழுந்தால் மக்கள் நலனுக்கு தான் அரசு முன்னுரிமை அளிக்க வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும். ஆனால் அதை செய்ய தமிழக அரசுக்கு மனமில்லை. மேலும் மக்கள் நிம்மதியாக வாழ்வதை உறுதி செய்வதும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதும் தான் மாநில அரசினுடைய அடிப்படை கடமையாகும். அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு பெரும் தடையாக இருப்பது மதுக்கடைகள் தான். எனவே தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடவும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.